ஹாய் உறவுகளெல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதுன்னு சொன்னால், நம்ம அதிராம்பட்டினம் புதுத்தெரு பாபா மெடிக்கலுக்கு எதிராக இருக்கக்கூடிய எஸ்கே மார்க்கெட்டிங்கில் இது ரேசோடி என்ற டீ தூள் வாங்கினவர்களுக்கு ஒவ்வொரு கூப்பன் வழங்கப்படும். ஒரு டீ தூள் வாங்குபவர்களுக்கு ஒரு கூப்பன். அந்த கூப்பனுடைய குலுக்கல் வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு நடைபெறும். அந்த குலுக்களிலே தேர்ந்தெடுக்கப்படும் இரண்டு அதிர்ஷ்டசாலிகளுக்கு இந்த குக்கர் வழங்கப்படுகிறது. ஏற்கனவே நம்ம அறிவித்திருந்தோம். அதன்படி இன்று குலுக்கல் நடைபெறுகிறது. குலுக்களை நாங்கள் நேரடியாக உங்களுக்கு வீடியோவாக காட்டுறோம். யார் யார் இருவர் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர் என்பதை நேரடியாக காட்டி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அப்போவே சொல்லிடுறோம். அதை தான் உங்களுக்கு நாங்கள் வீடியோவாக காட்டுறோம், பாருங்கள். எல்லாம் இப்போ குலுக்கி எடுத்து லைவாகவே ஃபோன் பண்ணி சொல்ல போகிறோம்.
ஆமாம்.
நல்லதுதான் அது.
ஆமாம், ஏன்னா மக்கள் வ ஆமாம்,
சந்தேகம் இல்லாம போயிரும்ல எல்லாத்துக்கும். அதுக்காண்டியா தான்.
இப்போ நாம் வந்து ரைசோடே பிராண்டுடைய கூப்பன் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அது எல்லோரும் ஃபில் பண்ணி இதில் போட்டுட்டு இருந்தாங்க. வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ரெண்டு ரெண்டு பேர் தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இந்த குக்கரை ப்ரைஸ் கொடுக்குறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான குழுக்கள் நடக்குது. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குளிக்கிறோமா?
ஓகே,
முதல் சீட்டை இருந்துங்களேன், கையை விட்டு கொஞ்சம் எடுங்க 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 எடுங்க.
தம்பி எடுங்க. எடுங்க எடுங்க, நீங்க தான் எடுக்கணும்.
எடு எடுங்க
அதுதான்
ஒரு சீட்டு
எடுங்க எடுங்க.
குழுக்கு.
மட்டும் எடுங்க கையை விட்டு.
பிஸ்மி சொல்லிவிடுங்க, அவ்வளோதான். காட்டுங்க.
நூர் முஹம்மத்.
நூர் முகம்மது நை.
சரி, அவங்களுக்கு கால் பண்ணி பேசுவோம். இப்போ நம்ம நம்ம சொல்லுவோம்.
அவருக்கு இப்போ லைவாகவே கால் பண்ணுறோம். உங்களுக்கு பரிசு விழுந்திருக்குன்னு சொல்கிறோம். அவர் எப்போ விரும்புகிறாரோ வந்து வாங்கிக்கிறட்டும்.
வேகமா இருக்காரு. பார்த்துக்கிறீங்க.
சரி.
அடிக்க தொழுதுகிட்டு இருக்காரா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
பேசலாம்.
Adirai எஸ்கே மார்க்கெட்டிங்லேருந்து பேசுகிறோம். நீங்கள் டீ வாங்கிட்டு போனீங்களா?
ஆமாம்.
உங்களுக்கு குக்கர் ப்ரைஸ் விழுந்திருக்கு.
ஆ வந்துடலாம்.
நீங்கள் எப்போ வேணுமா வந்து வாங்கிட்டு போகலாம். அந்த சீட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டு எப்போ வேணுமோ வாங்கிட்டு போகலாம்.
சரி சரி, காலைல வரோம்.
ஓகே ஓகே. அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னொரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போகிறோம்.
அட, ஒரு நாள் ஒரு நாளைக்கு ரெண்டு அதிர்ஷ்டசாலி.
நீ எடுங்க, நம்ம கடையில் உள்ள ஆளு.
தம்பி நீங்கள் எடுங்க எடுங்க எடுங்க.
ஒரு நாளைக்கு ரெண்டு அதிர்ஷ்டசாலி.
ஆமாம், ரெண்டு பேர்.
ஆ, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரெண்டு அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுக்கப்படுவார் இரவு எட்டு மணிக்கு.
வாரத்துக்கு ரெண்டு.
ஆ, என்ன பேர்?
ரஹ்மத்து நிசா.
ரஹ்மத்து நிசா. அடிங்க ஃபோனுக்கு. லேடிஸு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இருப்பாங்க.
ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணிக்கோங்க.
ஹலோ.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நாங்கள் அதிரை எஸ்கே மார்க்கெட்டிங்லேருந்து பேசுகிறோம்.
எங்க?
நீங்கள் டீ டீ தூள் வாங்கிட்டு போனீங்களா?
ஆ ஆ
உங்களுக்கு குக்கர் ப்ரைஸ் விழுந்திருக்கு விழுந்திருக்கு.
உழுந்திக்குதா?
அந்த ஸ்லீப்பை கொண்டு வந்து தந்துட்டு எப்போ வேணுமோ வந்து வாங்கிட்டு போகலாம்.
இப்போ வரனே.
எப்போ வேணுமா இருந்தாலும் வாங்க, நீங்கள் உங்கள் இஷ்டம்தான்.
சரி சரி, கார் வரணுமா?
ஆ, காலைல வாங்க.
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா.
ஆ, ஓகே.
ரெண்டு பேரும் ப்ரைஸ் விழுந்துருச்சு. ரெண்டு பேருக்கு இந்த ஒரு குக்கரு,
ஆமாம், இதே போல் ஒவ்வொரு வாரமும் குழுக்கள் நடக்கும். அடுத்த வாரம் நடக்கும். எல்லோரும் வந்து ரெண்டு ரெண்டு ப்ரைஸ், ஒவ்வொரு வாரமும் ரெண்டு ரெண்டு ப்ரைஸு.
ரெண்டு ப்ரைஸு, ரெண்டு பேருக்கு ப்ரைஸு. ஆ, ஓகே
வாங்க, வந்து வாங்கி உங்கள் கூப்பனை ஃபில் பண்ணி போடுங்க.
Okay, very good. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னு சொன்னால், போன வாரம் நீங்கள் வாங்கின கூப்பன் ஸ்டில் அந்த க இதிலே இருக்குது, குழுக்களுக்காக இருக்குது. அடுத்த வாரமும் இது குலுக்கப்படும். ஒருவேளை இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்காட்டியும் அடுத்த வாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு அடுத்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கும், வாங்கிக்கலாம்.